காவல்துறை அன்பு அதிகாரி ஐயாலாம் இங்கே வந்திருக்காங்க கமுதியிலிருந்து. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இரவு பகல் பாராமல் தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு நம்ம பாதுகாப்புக்காக நம்மளை கருப்புசாமி போல் காக்கக்கூடிய காவல்துறை என் அன்பு அதிகாரி உள்ளங்களுக்கெல்லாம் MKR பணிவான வணக்கம் ஐயா. என்ன சொல்ல வர்ற? யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும்? சரி சரி, என்ன வானே, யார் யார் பேரு? பேரை சொல்லிட்டு போனேன். நம்ம முத்து ரேடியோ, சரி முத்து ரேடியோ சார்பாக நூற்றி ஒன்று. அதுக்கு ஏன் அப்படி சொல்லிட்டு போற? நான் கூட நாடா வேணாம்ட்டாக நினச்சி மிரண்டு. கண்ணன் வந்தான் இங்கே கண்ணன் வந்தான் ராதாவி கண்ணீர்.
அபிராமம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அபிராமம் கமிதிலிருந்து எனக்கு எச போன் அடிச்சு ஆத்தி. ஏய் நான் கும்பு கத்தவேன். ஊ ஆ ஊ. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேலாக்கி வாங்கய்யா. ஐயா வந்து ஒரு ரெண்டு பேரும் மேலே கணேஷ் போல கேஸ் போகணுமையா, ஒரு மாதிரியை விற்கிற மாதிரி தெரியுது எங்களுக்குள்ள. எங்கள் அண்ணன் வருது. வணக்கம். தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜேகின், தாயகம் போட்டுட தன்னலம் போட்டுட சொல்லுது தேகன். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. நான் இப்போ என்ன என்ன வாங்கினேன்?
பொன்னாடை போர்த்தி கௌரவித்த கண்ணத்தான் கிராமத்திற்கு எனது சார்பாகவும் அபிராம காவல் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான நடிகர் நமது ராதாகிருஷ்ணன் வந்திருக்கார். பொறுமையாக சந்தோஷமாக விடிய விடிய உங்களுக்கு நகைச்சுவையை கொடுத்து கொண்டே இருப்பார் என்பதை தெரிவித்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
எஸ்
நன்றி, வணக்கம்.
சுயர் ப்ரோ. அதான் காவல்துறையை சட்டத்தை சரியாக பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில ஆளுக்கு இந்த அவதாரம் கட்டின ஆளுகளுக்கு பூரா எதிரியாக தெரியும். இப்போ ரெண்டு மூணு பேர் பேசியிருப்பேன் அந்த கூட்டத்துக்குள்ளே. இந்த வந்து வாங்கிட்டு போனார்ல இவர் தாண்டா அன்றைக்கி எனக்கு இரநூறுவா போட்டாப்புல அபிராமத்தில். ஏன் அவங்களுடைய பணி அதான். இப்போ எம்கேஆருடைய பணி உங்களை சிரிக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது. பெட்டிக்காரர் செல்வராஜ் ஐயா பணி வாசிப்பு, பின் பாடல். அவங்கவுங்க பணியை அவங்கள செய்கிறீங்கல்ல. அப்போ காவல்துறை ஐயா வந்து சட்டத்தை சரியாக தான் செய்வாங்க. நீ எல்லாத்தையும் கொண்டு வா, லைசன்ஸ் கொண்டு போகாமல் கிழிஞ்ச ஓட்டச்சட்டியில் கணேசி கோயிலை வச்சுக்க.
ஆர்சி புக்கு இல்லாமல் ஃபில்டர் பாக்கெட்டை வச்சுக்க, அப்புறம் உன்னை பிடிச்சிக்கிட்டு வெளுக்கத்தானே செய்வாங்க. நீங்கள் சரியாக வண்டிக்குள்ள ஆதாரங்கள். இதில் ரொம்ப சித்திரவதை என்ன தெரியுமா ஐயா காவல்துறை ஐயா, ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் திருப்புவேன். பின்னாடி வர்றவன் இங்கிட்டு தான் போகிறான், இடிச்சு பாஞ்சு மறுபடியும் ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வந்து நின்றுக்கிறாங்க. இதில் நான் நிறையா பார்த்துருக்கேன். இந்த ஸ்டேஷனுக்கு போகும்போது சில பேர், ஏய் உன் மேலே கேசாம்பா, ஏய் எங்கள் சித்தப்பா எசப்பா, நீ வந்து ஸ்டேஷனில் வாருன்னு இங்கே நெஞ்சு கட்டுவேன். கட்டிக்கிட்டு அங்கே விறுவிறுன்னு போய் ஸ்டேஷனுக்கு முன்னாடி போலீஸை பார்த்தோன்னே இறக்கி விட்டு, நான் இல்லைங்க, ஆமாங்க நான் வந்து உலக்கெட்டு தாய் அடித்தேன், அவன் தான் கத்திக்க முட்டை கழுத்துட்டாரு. உடனே உடனே பின்னாடி போனவன் சொல்லுவேன், உங்கள் சித்தப்பா இருக்காருண்டார். அவர் தொண்டியில் இருக்கார், இங்கே இல்லை, கமுதி ஸ்டேஷனில் டான்ஸர் ஆகி அவர். இதில் என்னன்னா, இந்த ஊர்களுக்குள்ள இந்த மருதமணி வரையான் பாரு சூத்தூத்தி, அவன் மாதிரி தான் இருப்பேன் ஆள் ஒல்லியா. அவன் போட்டு நினச்ச உடனே ஊரில் அளப்பேன், டேய் கண்ணத்தால எவனா இருந்தாலும் பார்ப்போம்டா, நல்லா ஆம்பளைனா வாடான்றான். அப்படி ஆளெல்லாம் போய் மச்சான் விடுங்க மச்சான் சித்தப்பு விடுங்க சித்தப்புலாம் பேச வேணாம், பக்கத்தில் போயிட்டு ஒரு அறை விடுவேன். நான் இல்லைண்ணே, நான் கொட்டாவோட வந்தவனே, முடிஞ்சு ஒரே அறை போலி முடிஞ்சு. தலைக்கவசம் உயிர் கவசம். இந்த உடம்புல எந்த இடம் அடிபட்டாலும், ஒரு கை முறிஞ்சாலும் டாக்டர் சேர்த்துருவாங்க, ஒரு கால் முறிஞ்சாலும் சேர்த்துருவாங்க, சதை பிஞ்சு விழுந்தாலும் உறுப்புல இருக்க சதையை அறுத்து ஒட்ட வச்சிருவாங்க. ஆனால் தலையில அடிபட்டால் யாரையுமே காப்பாற்ற முடியாது. அதனால தயவு செய்து இளைய சமுதாயமே தலைக்கவசம் அணிங்க. இதை பேர் பாதம் தொட்டு கேட்க. இதில் துண்டு ஓட்ட கண்ணை மட்டும் தப்பிச்சுக்கிருவேன். நாளைக்கு போகும்போது அபிராமத்திட்ட போலீஸ்காரங்க மறைச்சாங்கன்னா கண்ணை சொல்லுவான் பாரு, ஐயா என்ன தெரியலையா? உடனே காவல்துறை தெரியலையா தம்பி, யார் நீ? கண்ணத்தால நான் தானே அவங்கள மைக்கில் கூப்பிட்டு துண்டு ஓட்டேன், ஊருக்கார வேணாம் தாயா சொன்னாங்க, நான் உங்களை விடவே மாட்டேயா. அப்போத்தான் ஏன்னா அவன்கிட்ட லைசன்ஸ் இருக்காது. எப்படி மாட்டி விட்டேன் பத்தியா? ஏ என்னப்பா ஓய் ஓயின்ற? பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்,
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம், இருமுடிய தலை சுமந்து வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
மாலைகளை போட்டுக்கிட்டு வார அந்த மணிகண்டனை பார்க்கத்தான போறோம்.
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேராயப்போ. கொல்லி மலை ராலி மலை பிறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை ராலிமலை கொல்லிமலை
கொல்லி மலை ராலி மலை பிறகு மலை அஞ்சு மலை அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம், சாமியே சரணமையப்போ.
ஐயப்பன் கோயிலுக்கு போக உனக்கு பஞ்சாமிர்தம் தர மாட்டாங்க. ஐயப்பன் சாமி கருப்பு சாமிக்கு தான் விஜில் அடிக்கிறாங்க, மற்ற நேரம் எரிக்கிடுவேன். இதில் என்னென்னா மாலை ஓடுற ஆளுக.